ஹலோ குட்டீஸ், welcome to our channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். இப்போ நம்ம ஒரு ரைம் சாங் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒனில் அம்மா இங்கே வா வா பாட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு ஈயை தூர ஓட்டு, உன்னை போன்ற நல்லார் ஊரில் யாவர் உள்ளார், என்னால் உனக்கு தொல்லை ஏதும் இங்கே இல்லை, ஐயமின்றி சொல்வேன் ஒற்றுமை என்றும் பலமாம், ஓதும் செயலே நலமாம், அவ்வை சொன்ன மொழியாம் அதே எனக்கு வழியாம். ஓகே குட்டீஸ், இதே மாதிரி நீங்களும் இந்த பாட்டு பாடி பாருங்கள். உங்களுக்கு இந்த பாட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye, take care.